உதவும் உறவுகள் அமைப்பு எங்களை வீடு தேடி வந்து எங்கிட்ட 43,000 ரூபாய் காசு தந்து எங்களே மாடு வேண்ட சொன்னவங்க. எங்கள் ஒரு பசுவும் கன்றும் 40,000 ரூபாய்க்கு வாங்கினாங்க. மீதி 3000 ரூபாயும் அவங்கள்ட்ட கொடுத்தனாங்க. அவங்க எங்கள் குடும்ப செலவுக்கு அவங்க எங்கிட்ட அந்த 3000 ரூபாயும் தந்தவங்க. 2007 ரெண்டு காலம் படிச்சதால இதுவரையும் எந்த ஒரு உதவியும் எங்களுக்கு ஒரு அரசாங்கம் இன்னும் வந்து உதவி செய்யலை. இந்த வாசம் உறவுகள் தேடி வந்து அவங்கள மனப்பூர்வமாக வந்து எங்களை சந்திச்சுட்டு உதவியை செய்ததுக்கு மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை காலம் நான் 2000 இன்னும் 6 வருஷமாக போயிட்டு வந்து இதுவரை காலம் எப்படியான ஒரு நேர்மையான ஆட்கள் வந்து எனக்கு இன்னும் உதவி செய்யலை. வாசம் உதவும் உறவுகள் வந்து எங்களை நேரே வந்து அவங்கள மனப்பூர்வமாக வந்து எங்களை நேரே வந்து சந்தித்து இந்த உதவி செய்ததுக்கு மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாசம் உதவும் உறவுகள் அமைப்பு ஒரு எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு ஒரு அமைப்பாக இந்த உதவுகின்றது.